நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சொல்லிக்கொள்வது உங்கள் நண்பன் வெள்ளகோவில் முருகேஷ். அன்பா, முடிக்கா முடியாததையும் கூட எப்படி முடிக்கலாம்? அதாவது ஒரு செயலை வந்து நம்ம செய்ய முடியல அப்படின்னு ஒரு கட்டத்தில் நினைப்போம். அல்லது ஆரம்பத்திலேயே கூட இதையெல்லாம் நம்மளால செய்ய முடியுமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு கடினமான ஒரு விஷயமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி கடினமான ஒரு விஷயத்தை, நம்மளால் முடியாத ஒரு விஷயத்தை எப்படி செய்து முடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ட்ரிக்கு, சரிங்களா? ஒரு ரகசியம்தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம சொல்லித்தர போகிறோம். ஸோ இது வந்து படிக்கிற பசங்கள், பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, எந்த ஒரு கட்டத்தில் இருக்கிற யாராக இருந்தாலும் இந்த ஒரு ட்ரிக்கு, இந்த ஒரு ரகசியம் வந்து யூஸ் ஆகும், சரிங்களா? ஸோ இந்த கெட்டப்பில் பார்த்தா ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும். மழை வருது, அப்புறம் பனி பெய்யுது. ஸோ வேறு வழி இல்லை. வாய்ஸ் வந்து ஓரளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, வேறு வழி இல்லை. இன்றைக்கி வந்து வீடியோவாக போட முடியாத காரணத்தினால் லைவில் டக்குன்னு தினமும் ஒரு நல்ல விஷயத்தை நம்ம சொல்லித்தரணும் அப்படிங்கிறக்காக இன்றைக்கி வீடியோ ஸ்கிப் ஆகக்கூடாதுங்கிறக்காக ஒரே காரணத்துக்காக இந்த மலையிலும் கூட உங்களுக்காக ஒரு லைவ், ஒரு நல்ல விஷயம், சரிங்களா? ஸோ மேட்ருக்கு வருவோம். அதாவது ஒரு செயலை வந்து கடினமான ஒரு செயலை நம்ம செய்ய முடியாதுன்னு நினச்சிருப்போம். பட் அதை நம்ம செஞ்சே ஆகணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, எல்லாத்துக்கும் பயன்படக்கூடிய கல்வி. ஒரு எக்ஸாமுக்கு ஒரு கொஸ்டின் வச்சுக்கோங்களேன், அது நம்மளால் படிக்கவே முடியல, ரொம்ப கடினமாக இருக்குது, எப்படி இதை படிக்கலாம் அப்படின்னா, நீங்கள் எந்த ஒரு செயலுமே தினமும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே ஒரே செயலை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அது வந்து ஈஸியாக நம்ம உள்ளங்கையில் வந்துடும். எவ்வளோ கடினமானதாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா? ஸோ எவ்வளோ பெரிய கொஸ்டினாக இருந்தாலும் சரி, அதனுடைய ஒரு பகுதி இன்னைக்கு படி, சரிங்களா? இன்னைக்கு படிச்சுட்டு ஒரு ஒரு பேரா இருக்குன்னு வைங்க, ஒரு லைன் மட்டும் இன்னைக்கு படிங்க. நீங்கள் முடியவே முடியாதுன்னு நினைக்கிறீங்க, அது எத்தனை நாள் டெய்லி புதுசு புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் எத்தனை நாள் ஆனாலும் அது முடியாது ஒரே டைமில். பட் இன்னைக்கு ஒரு லைன் எடுத்துக்கோங்க, அதை படிங்க, சரிங்களா? நாளைக்கு அதையே படிங்க. ஒன்றும் எக்ஸாம் நாளைக்கு உங்களுக்கு வைக்க போகிறதில்ல, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே புக்கு கொடுத்துருவாங்க, ஒரு வருஷம் கழிச்சு தான் எக்ஸாம் வரப்போகுது, சரிங்களா? ஸோ ஒரு லைனை படிங்க, அது என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. டெய்லி அதை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு என்ன கடினமாக இருக்குதோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருங்க, உங்கள் மனசுக்குள்ளே சொல்லி பார்த்துக்கிட்டே இருங்க. நாளைக்கு புதுசாக இன்னொரு லைன் படிங்க, அதோடு சேர்த்து நேற்று படித்த லைனையும் ரிப்பீட் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்த நாள் புதுசாக ஒன்று படிங்க, அந்த ரெண்டு லைன் மறுபடியும் ரிப்பீட் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து கஷ்டமான ஒரு விஷயத்த கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி அதை நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கும்போது கடப்பாறை கரைச்சா கல்லும் கரையும் அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரிங்க. எவ்வளோ பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, நம்ம முயற்சி செஞ்சு இதை செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அதை செய்ய முயற்சி பண்ணும்போது அது நம்ம கைக்குள்ளே வந்துடுது. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி ஆயிடுது. ஓகேங்களா? ஸோ நம்மளால் முடியாதனால எதுவுமே கிடையாது. அது எவ்வளோ பெரிய கொஸ்டினாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய விளக்கமான ஆன்சராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நம்மளால் முடியும். இந்த மாதிரி தாங்க நான் இதை பண்ணின எக்ஸாம்பிளை தான் உங்களுக்கு சொல்கிறேன், அனுபவத்தில் தான் சொல்கிறேன். சும்மா இப்படி பண்ணால் அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேருக்காகவெல்லாம் சொல்ல கிடையாது. ஓகேங்களா? ஸோ படிப்பை பொறுத்த வரைக்கும் இப்படி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக முன்னேறலாம். எவ்வளோ பெரிய கஷ்டமான கொஸ்டினாக இருந்தாலும் உங்களால் அதை சால்வ் பண்ண முடியும், மனதுக்குள்ளே ஈஸியாக எடுத்துக்க முடியும். சரிங்களா? அப்புறம் ஒரு வேலையை எடுத்துக்கோங்களேன். இந்த ஒரு வேலை கடினமாக இருக்குது, அதை செய்யவே முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்க. இப்போ இதுவே எடுத்துக்கோங்க, புதராக இருக்குது. இதை நம்ம சுத்தம் பண்ணணும், க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரே நாளில் கண்டிப்பாக பண்ண முடியாது. பட் உங்களுக்கு டைம் கிடையாதுன்னு வைங்களேன், நம்மளுக்கு கிடைக்கிறது ஒரு அரை மணி நேரம் டெய்லி. அதில் இதை எப்படி செய்யறது அப்படின்னு நினச்சிங்கன்னா டெய்லி ஒரு பகுதியாக, இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் இடம், நாளைக்கு கொஞ்சம் இடம், அப்படியே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு நாள் நீங்கள் நினச்சதை விட மிக உயரமான, மிக தெளிவான, மிக பெரிய அளவிலான உங்கள் வேலை முடிஞ்சிருக்கும். அதுதான் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். பட் இது தெரியாமல் தான் நம்ம நிறைய பேர் நிறைய விஷயங்களை இழக்கிறோம். இதெல்லாம் நம்மளால முடியாதப்பா அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிடுற அந்த விஷயமா இருந்தாலும் சரி. பட் அது நம்மளுக்கு பிடிச்ச விஷயமா இருந்தால் அதை நம்ம செய்யணும்னு நினச்சோம்னா தொடர்ந்து கஷ்டப்பட்டு செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா டெய்லி கொஞ்சமாக ஏதாவது ஒரு விஷயம் அது நம்மளுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறோம், பட் அதை நம்ம செய்யணும் அப்படின்னு ஆசை இருந்ததுன்னா அதை என்னென்னு கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு டெய்லி கொஞ்சமாக செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு நாள் நீங்கள் விடாமுயற்சியோடு இருந்தீங்கன்னா ஒரு நாள் கண்டிப்பாக அது உங்களுக்கு உங்கள் கைவசம் வரும். பட்டு எனக்கு தெரியாதடா இப்போவே நான் செஞ்சாகணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நினச்சிங்கன்னா எந்த விஷயமே உடனே எடுத்த உடனே கவுக்க முடியாது. ஸோ இதுதான் எக்ஸாம்பிள் இன்னைக்கு சொல்ல வந்தது. சரிங்களா? எவ்வளோ கடினமான விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா விடாமுயற்சியோட தினமும் முயன்று செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா ஒரு நாள்.